அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவீந்திரகுமார், வவுனியா அஹ், வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. அஹ், பொதுவாக நடந்து முடிந்த அஹ், ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து அஹ், பாராளுமன்ற தேர்தலுக்கான ந- முன்னெடுப்புகள் முன்னெடுத்து வருகின்றது. அஹ், இந்த காலகட்டத்தில் சிவில் அமைப்புகளாகிய நாங்கள் அஹ், ஒரு திடகாத்திரமான ஒரு அஹ், கருத்தினை முன்வைக்கும் முகமாக இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அஹ், குறிப்பாக அஹ், வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய அஹ், பிரச்சனைகள் தொடர்பான ஒரு அரசியல் தீர்வு அஹ், தேவைப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் எட்டியுள்ளோம். எனவே இந்த காலகட்டத்தில் அதற்கான தீர்வினை நோக்கி பயணிக்கும் முகமாக நாங்கள் தமிழ் த- மக்கள் அஹ், ஒரே குடையின் கீழ் ஒரு அணியாக திரண்டு எங்களுடைய பலத்தினை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தினை அஹ், மையப்படுத்தியவாறு நாம் சென்று கொண்டிருக்கின்ற அஹ், தன்மையினை அஹ், அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் ஒரே கொள்கையின் கீழ் தமது பயணத்தினையும் தனது கருத்தினையும் முன்வைக்கின்ற போது தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வாகிய சமஷ்டி முறையான ஒரு தீர்வினை வலியுறுத்தக்கூடிய ஒரு தன்மை காணப்படும். எனவே அஹ், பாராளுமன்ற தேர்தலானது புதிய அஹ், இளைஞர்கள், புத்திஜீவிகள், அஹ், சிந்தனையாளர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கும் பட்சத்தில் அஹ், ஒரு புதிய ஒரு யுகம் ஒன்று தோன்றுவதற்கான அ- அ- அதிகமான அ, த- காரணங்கள் இருக்கின்றது. புதிய ஒரு யுகம் தோன்றுவதற்கான ஒரு தன்மையும் காணப்படுகின்றது. எனவே அந் அந்த மாதிரியான சில விடயங்களை அ, முன்வைக்கின்ற பட்சத்தில் அ, எங்களுடைய கோரிக்கைகளும் அ, ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களினுடைய கோரிக்கைக்கும் ஒரு தீர்வாக அமையும் என்பது அ, இந்நேரத்தில் முன்வைக்கின்ற மிக பிரதானமான விடயமாகும். எனவே அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் ஒரே கொள்கையின் கீழ் தங்களது பயணத்தினை முன்னெடுக்குமாறு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இக்கருத்தினை முன்வைக்கின்றோம். நன்றி.